எல்லோருக்கும் வணக்கங்க. இந்த பதிவில் வந்து பத்தாவது வகுப்பு படித்து முடிச்சோன்னே எந்த துறையை தேர்ந்தெடுக்கலாம், எதிர்காலம் பிரகாசமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு ஜோதிட வழிகாட்டல் தான் இது. பொதுவான பலன் தான். அவர் அவர்களுடைய ஜாதகத்தை வச்சும் தீர்க்க தீர்க்கமாக பார்க்கணும். இருந்தாலும் ஒரு சிலருக்கு ஆர்வம் இருக்கு இல்லையா, அதை தெரிஞ்சுக்கிறதுக்கோசரம் பெற்றோர்களுக்கு ஒரு கடமை இருக்கும் இல்லையா, அதுக்கோசரம் இந்த பதிவு. இப்போ பத்தாம் வகுப்பு பொது தேர்வெல்லாம் தொடங்கிடுச்சு இல்லையா. பத்தாம் வகுப்பு தான் மதிப்பெண் தான் வந்து மேற்படிப்புக்கு வந்து தீர்மானத்தை கொடுக்குது இல்லையா. எல்லோருக்குமே டாக்டர் ஆகணும், வக்கீல் ஆகணும், இன்ஜினியர் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தால் கூட எல்லாருக்குமே அந்த பிராப்தம் இருக்குமா அப்படின்னு சொல்லி பார்க்கணுன்னா இல்லைன்னு சொல்கிறது தான் உண்மை. இந்த பத்தாம் வகுப்பு படிக்கும்போதே வந்து ஒரு குழந்தைய வந்து எந்த துறையில் வந்து ஈடுபாட்டுடன் படிக்கிறது, படிக்க வைக்கிறது அப்படின்னு பார்த்து வச்சுக்கிறது ஒரு பெற்றோருடைய கடமை இல்லையா. அதுக்கோசரம் ஒரு சில குழந்தைங்களுக்கு வந்து கணிதமே வராது, அவங்கள கொண்டு போய் இன்ஜினியர் ஆகிறது, அறிவியலே வராது, அவங்கள கொண்டு போய் வந்து என்னன்னா டாக்டருக்கு படிக்க சொல்றதெல்லாம் கஷ்டம் தானே. அதனால தான் இது பொதுவான பலன் தான். பாருங்க, என்னன்னா லக்ன ராசிக்கு பொறுத்து பலன்கள் அமையுங்க. அதாவது புதனை வந்து லக்னமா ராசியா கொண்டிருக்காங்க இல்லையா, அதாவது மிதுனம் கன்னி ராசிக்காரங்க அவங்களுக்கு வந்து லக்னத்துக்கு பத்தாம் இடத்தோட புதன் தொடர்பு கொண்டு இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க வந்து கணிதத்துறை, கம்ப்யூட்டர் அறிவியல், எழுத்துத்துறை, அக்கௌண்டன்ட்டு, ஆடிட்டிங் இதுல எல்லாம் சிறப்பாக வருவாங்க. நீங்களே பார்த்துட்டு முடிவு பண்ணிக்கோங்க. மேசம் விருச்சிகம் அவங்கெல்லாம் ராசிக்காரங்க இருக்காங்க இல்லையா, ராசிக்காரங்களா இருந்தாலும் லக்னமா இருந்தாலும் அவங்களுக்கு வந்து எதில் ஈடுபாடு அதிகமாக இருக்கும்னா மருத்துவம் சார்ந்த துறை, சிவில் இன்ஜினியரிங் துறை, கேட்ரிங்கு, போலீஸ் டிபார்ட்மெண்ட்டு, விவசாயம் இதில் ஈடுபாடு அதிகமாக இருக்கும். அதே போல் வந்து கடக லக்னம் அல்லது ராசியை கொண்டிருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு வந்து எதில் அதிகமாக சைன் பண்ணுவாங்க, ஈடுபாடு அதிகமாக இருக்கும் அப்படின்னா மரைன் இன்ஜினியரிங் வந்து படிக்க வைக்கலாம். நீர் மேலாண்மை துறையெல்லாம் இருக்கு இல்லையா, அதில் மீன்பிடி தொழில், ஆழ்கடல் ஆராய்ச்சி இதில் எல்லாம் வந்து படிக்க வைக்கலாங்க. அவங்களுக்கு தேர்ந்தெடுத்து அந்த துறை அவங்களுக்கு சூட் ஆகும். சிம்ம லக்னக்காரங்க ராசிக்காரங்க இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு வந்து என்னன்னா நிர்வாகத்துறை சார்ந்த படிப்பு, அதாவது எம்பிஏ, அதை வந்து அந்த மாதிரி அரசியல் அமைப்பு சட்டம் சார்ந்த துறையோ நிர்வாக படிப்பு இதெல்லாம் வந்து அவங்களுக்கு ஏற்றத்தை தருங்க. ரிஷப லக்ன ராசிகள் அவங்களுக்கு வந்து என்னன்னா ஃபேஷன் டிசைனிங், சட்ட படிப்பு, அழகு கலை சார்ந்த படிப்புகள், சினிமா துறையில் போட்டோகிராஃபி எடுக்கிறாங்க இல்லையா, அது சைக்காலஜி துறைகள் இவங்களுக்கு வந்து அது ஈடு ஈடுபாடாக இருக்கும். அதே மாதிரி ஏற்றத்தை கொடுக்கும்.
அதே போல் தனுசு மீன லக்னங்களை பொறுத்த வரைக்கும் அது அது ராசியாக இருந்தாலும் அவங்களுக்கு எதில் ஈடுபாடு அதிகமாக இருக்கும்னா ஆடிட்டிங் பண்ணுறது, லெக்சரராக போகிறது, ஆசிரியர் பணி, அப்புறம் வந்து வங்கியில் வந்து ஒர்க் பண்ணுறது, அதாவது பேங்க்லாம் ஒர்க் பண்ணுறது, இன்கம் டேக்ஸ் சார்ந்த துறையில், அப்புறம் நிறைய பேர்த்துக்கு உபதேசம் செய்கிற தொழில், இதெல்லாம் அவங்களுக்கு சிறப்பாக அமையுங்க. மகர கும்ப லக்கணம் அல்லது ராசி அவங்களுக்கு எது வந்து சூட்டபுளாக இருக்கும்னா மெக்கானிக்கல் லைனு, அப்புறம் என்னென்னா பிரித்தெடுத்த எந்த உலோகம் உலோகம் சம்மந்தப்பட்ட தொழில், அப்புறம் திரவியத்துறை, இதெல்லாம் ஏரோநாட்டிக்கல் இன்ஜினியரிங்கு, உடல் உழைப்பில் பிழைக்கக்கூடிய அனைத்து துறையும் அவங்களுக்கு வந்து ஏற்றமானதாக இருக்கும். ஏன்னா சனி சம்மந்தப்பட்டிருக்கனால அவங்க உடல் உழைப்பு அதிகமாக கொடுக்குற மாதிரி துறையாக இருக்கும். இந்த பலன்கள்லாம் பொதுவான பலன் தான். நல்ல ரத்ன ராசிகள் பொதுவாக இந்த மாதிரி ஈடுபாடு அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறோம். ஆனாலும் வந்து ஜாதக ரீதியாகவும் பார்க்கணும். பொதுவாக வந்து உதாரணத்துக்கு சொல்லணும்னா விருச்சிக லக்னம் இருக்கு இல்லையா, அதில் பத்தாம் இடத்துல செவ்வாய் வந்து ஆட்சி பெற்றிருந்தாங்கன்னு வச்சுக்கோங்க, நட்பு வீடான சூரியன் வீட்டில் இருந்தாங்க. அப்போ குரு பார்வை இருந்துச்சுன்னா அவங்களுக்கு வந்து கண்டிப்பாக மருத்துவத்துறையில் ஜெயிப்பாங்க. விருச்சிக லக்ன ராசி மாணவர்களை வந்து புதன் எந்த வகையிலையும் சம்மந்தம் பெறாத போது இன்ஜினியரிங் சேர்க்கறதுக்கு ட்ரை பண்ணுறது கஷ்டங்க, அது வந்து முடியாது. அதனால் அதை தவிர்த்துறது தான் நல்லது. குழந்தைங்களுக்கு வந்து எந்த துறையில் ஈடுபாடு அதிகம்னு புரிஞ்சுக்கிட்டு அதில் வந்து படிக்க வைக்கிறது நல்லது இல்லையா? வந்து மருத்துவத்துறையிலேயே ஈடுபாடு இல்லாத குழந்தைய கொண்டு போய் வந்து நீட் தேர்வு எழுத வச்சா அது வந்து கஷ்டம் தானே, காசுக்கு தீடு தானே. அதனால் என்ன பண்ணணும், நம்ம புரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் என்னென்னா, விருச்சிக லக்ன ராசிக்காரர்களுக்கு டாக்டர் படிப்பு கிடைக்கலன்னு வச்சுக்கோங்க, அது தான் சார்ந்த துறையில் வந்து தேர்ந்தெடுத்து படிக்க வைக்கிறது தான் நல்லது. அதை வந்து அவங்க எளிதாக படிக்க முடியும். இயல்பாகவே நம்ம வரும்போதே வந்து நமக்குன்னு ஒரு வந்து இது ஜாதகம் கணிச்சு தானே நம்ம வந்திருக்கோம், ஜாதக ரீதியாக நாங்கள் சொல்கிறோம். இருந்தாலும் ஒரு நம்மளுடைய நிலை வந்து தீர்மானிக்கப்பட்டு தானே வந்திருக்கு. அப்போ அதுக்கு தகுந்த துறையை வந்து நம்ம தேர்ந்தெடுத்து படிக்கும்போது சிறப்பான எதிர்காலம் வந்து கண்டிப்பாக அமையும். அதே போல் வந்து ஒரு துறை வந்து படிக்கிறதுக்கு இருந்தால் கூட ஜாதகத்தில் வந்து பத்தாம் அதிபதி வந்து சுப வலுவோடு இருக்கணுங்க. அப்போ வந்து அந்த தொழில் வந்து ஜாதகருக்கு நன்றாக அமையும். பத்தாம் அதிபதி வந்து ஓரளவுக்கு குறையும் பட்சத்தில் வந்து தசாபுத்தி நன்றாக இருக்கணும். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.